அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். இன்றைக்கு ஒரு அற்புத பதிவு. இந்த தலைப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு தெய்வங்கள் வசியமாகணும். குலதெய்வமாக இருக்கட்டும், இஷ்ட தெய்வமாக இருக்கும், இல்லை நாம் விருப்பப்பட்டு ஏற்றுக்கிட்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, நமக்கு தெய்வங்கள் வசியமாகணும் அப்படின்னா ஒரு சின்ன ஒரே ஒரு விஷயங்களை நாம் செஞ்சோம்னா போதும், மிகப்பெரிய அளவுக்கு மாற்றங்கள் நம் வாழ்வில் ஏற்படும். அப்போ எத்தனையோ கோயில் குளங்கள் அப்படிங்கிறது நான் போனேங்க ஐயா, ஆனாலும் போயும் எனக்கு ஒரு புரோஜனமும் இல்லை, எனக்கு அந்த கடவுள் அருளும் கொடுக்கல, வாழ்க்கையும் கொடுக்கல அப்படின்னு எத்தனையோ பேர் புலம்பியது என்னுடைய கிட்டேயே சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா, எத்தனையோ பரிகாரங்களை செய்து பலன் கிடைக்காதவர்கள், எவ்வளவோ காசு செலவு செய்து பரிகாரம் செய்தவர்களுக்கும் பணமே செலவு செய்யாத பரிகாரம் செய்தவர்களுக்கும் ஒரு எளிய பரிகார தீர்வு அப்படின்னா, நமக்கு தெய்வங்கள் வசியமாகணும், நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் விலகணும் அப்படின்னா ஒரே பரிகாரம், ஆனால் பலன் நினச்சது. வீடு கட்ட முடியலையா, அதற்கான பரிகாரம். ஒரு குழந்தை இல்லையா, அதற்கான பரிகாரம். ஒரு வேலை வாய்ப்பு நமக்கு கிடைக்கலையா, அதற்கான பரிகாரம். ஒரு தொழிலில் மேன்மை நிலைக்கு வர முடியலையா, அதற்கான பரிகாரம். ஒரு பிஸ்னஸில் வெற்றியாளராக வர முடியலையா, அதற்கான பரிகாரம். கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியே வர முடியலையா, அதற்கான ஒரு பரிகார தீர்வு. அது குழந்தை இல்லையா, குழந்தைக்கான ஒரு பரிகார தீர்வு அப்படின்னு இன்னும் எத்தனையோ விஷயங்களை சொல்லிக்கிட்டு போகலாம். இன்றைக்கி இந்த உலக வரலாற்றில் உங்களுக்கு ஒரு எளிமையான பரிகார தீர்வு இறைவன் உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஏழையாக இருந்தாலும் பணக்காரங்களாக இருந்தாலும் வசதியான ஆளாக இருந்தாலும் சாதாரண மனிதனாக இருந்தாலும் சரி, உங்ககிட்ட வந்து ஒருத்தர் ஒரு உதவி கேட்குறாங்க அப்படின்னா அந்த உதவியை உங்களால் முடிஞ்சால் செய்வீங்க. அதே செய்ய முடியலைன்னா அந்த விஷயத்தை உங்களால் செய்ய முடியாது. அப்போ எவ்வளவோ பெரிய வசதியான மனிதர்கள்லாம் இருப்பாங்க, ஆனால் அவங்கக்கிட்ட போயிட்டு ஒரு உதவி கேட்டு பாருங்கள், டக்குன்னு கிடைக்காது. ஏன் அப்படின்னா அவர்கள் வந்து இவர் உண்மையானவரா, இவர் தவறான ஆளா அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. அதனால் அவங்க செய்ய மாட்டாங்க. ஆனால் ஒரு ஏழை கிட்ட போய் கேட்டு பாருங்க, டக்குன்னு செய்வான். ஏன்னா நம்மளே மாதிரி தானே அவனும் இருப்பான் அப்படிங்கிற அந்த கஷ்டத்தை அவன் உணர்ந்ததுனால டக்குன்னு செய்வான். அதே போல் தான் இறைவனும் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு பெரு தெய்வம் ஒரு உதாரணத்துக்கு ஒரு புகழ்பெற்ற கோயில் சமயபுரத்து மாரியம்மன் அப்படின்னு எடுத்துக்கோங்க. திருவண்ணாமலை அண்ணாமலை ஈஸ்வரரை எடுத்துக்கோங்க. ஸ்ரீரங்க ரங்கநாதர் அப்படின்னு எடுத்துக்கோங்க. கொல்லிமலை மாசி பெரியசாமி அப்படின்னு எடுத்துக்கோங்க. 18ஆம் கருப்பண்ணசாமி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கோங்க. இது மாதிரி ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போ இத்தனை தெய்வத்துக்கிட்டையும் நீங்கள் ஒரு மாலை, ஒரு பூவு, ஒரு விளக்கு அப்படின்னு சொல்லி போடுறீங்க அப்படின்னா அந்த கோயிலில் பர்மிஷன் உங்களுக்கு கிடைக்காது. ஏன் அப்படின்னா வெளியில் போய் போடுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ சாமி இருக்கிற இடத்துக்கும் நம்ம விளக்கு போடக்கூடிய இடத்துக்கும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப லாங்காக இருக்கும். அப்போ அந்த இடத்துல போயிட்டு சாமிகளை வழிபாடு செய்யுங்க, பூஜை செய்யுங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆனால் ஒரு வழிபாட்டுக்கு இல்லாத ஒரு இடம், ஒரு கருப்புசாமி கோயில் அப்படின்னா அந்த கோயிலில் வழிபாட்டுக்கு இல்லை, அந்த மக்கள் ஒரு இடத்துல போயிட்டு உங்கள் ஊரில் உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வழிபாட்டுக்கு மக்களுடைய பயன்பாட்டுக்கு இல்லாத நலிவடைந்த கோயில்கள் அப்படின்னு பாருங்கள். அந்த இடத்துல ஒரு தண்ணியை ஊற்றுங்க, ஒரு பூ வைங்க, ஒரு விளக்கு போடுங்க, உங்களுடைய பிரச்சனை சரியாகும். இது கருப்புசாமி தானா அப்படின்னா இல்லைங்க. பெருமாள் கோயிலாக இருக்கலாம், சிவன் கோயிலாக இருக்கலாம், அம்மன் கோயிலாக இருக்கலாம், முருகன் கோயிலாக இருக்கலாம். ஆனால் எந்த கோயிலில் வேணாலும் உங்களுடைய பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். அப்போ அந்த எளிய பரிகாரத்தை செய்து அந்த இறைவனுடைய அருளை ஈஸியாக பெற்றுடலாம். அப்போ எங்கெங்கேயோ காசு பணத்தை செலவு செய்து எத்தனையோ பரிகாரங்களுக்காக காசுகளை செலவு செய்து உங்களுடைய பணமும் நேரமும் வேஸ்ட் ஆகிறதுக்கு, சாமியை பார்க்குறதுக்கு 5 மணி நேரம் 10 மணி நேரம் கால் கடுக்க நிற்கிறதுக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில், உங்கள் ஊரில், உங்கள் இடத்துல வழிபாட்டுக்கு இல்லாத தெய்வங்களை எடுத்து வழிபாட்டுக்கு உண்டான தெய்வமாக ஒரு நேரம் அந்த இடத்துல சாப்பாடோ, ஒரு 10 குச்சியோ, ஒரு கற்பூரமோ, கொஞ்சம் தண்ணியோ, கொஞ்சோண்டு நீரோ நெய்வேத்தியமாக வச்சு படைச்சி அந்த இடத்துல ஒரு வாசனையான மலர்களை போட்டு இறைவனை வழிபாடு பண்ணிங்க. தொடர்ந்து ஒரு 48 நாளுக்கு வழிபாடு செஞ்சிங்க அப்படின்னா அண்ணாமலையார்கிட்ட போனால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் அதே இடத்துல கிடச்சிரும். ஒரு சமயபுரத்து மாரியம்மனுக்கு போனீங்க அப்படின்னா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் அங்கே கிடைக்கும். அதே ஸ்ரீரங்க ரங்கநாதர்கிட்ட, திருப்பதி ஏழுமலையான்கிட்ட, இப்படி பெரும் தெய்வங்கள்கிட்ட போய் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் சிறு தெய்வத்துக்கிட்டையும் கிடைக்கும். அப்போ அந்த காலத்தில் சொல்லுவாங்க, கீர்த்தி சின்னதாக இருந்தாலும் மூர்த்தி பெருசு அப்படிம்பாங்க. அப்போ இறைவனில் வந்து பார்த்தீங்கன்னாங்க சின்னவர் பெரியவர்னு யாரும் இல்லைங்க, நாம் தான் பிரித்து வச்சுக்கிறோம். அப்போ நம்மளுடைய பிரச்சனை தீர்க்கிறதுக்கு பக்கத்துலேயே சாமி இருக்கும். ஆனால் அதை தெரியாமல் எங்கெங்கேயோ போயிட்டு இருப்பீங்க. அதனால் இன்னமேல் இந்த பதிவு பார்க்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களும் பக்கத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு உதவிகளை செய்யுங்க. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். பொய், பித்தலாட்டம், இந்த மாதிரி இந்த மை வச்சா இது நடக்கும், இந்த மூலிகை வச்சா இது நடக்கும் அப்படின்னு சொல்லி ஏமாந்து போகிறதோட நல்ல விஷயங்களை செயல்படுத்துங்க. ஏன் அப்படின்னா மூலிகைக்குன்னு ஒரு தன்மை இருக்குது, தகடு தாயத்துக்குன்னு ஒரு தன்மை இருக்குது, அஞ்சனை மையுக்குன்னு ஒரு தன்மை இருக்குது. ஆனால் அதுக்கெல்லாம் நம்மளால் பணமோ காசோ கொடுத்து வாங்க முடியாது. ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தெய்வத்துக்கு ஒரு சொம்பு தண்ணி ஊற்ற முடியுமில்ல, ஒரு 10 ரூபாய்க்கு பொட்டு வைக்க முடியுமில்ல, சந்தனம் குங்குமம் வாங்கி ஒரு 5 ரூபாய்க்கு ஊதுபத்தி கொளுத்த முடியுமில்ல. இதை செய்யுங்க. மிகப்பெரிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் முன்னாடியே சொன்ன மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அத்தனை பிரச்சனையும் ஒரு 48 நாள் செஞ்சு பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும். இது நவகிரக கருப்புசாமி சொன்ன அருள்வாக்கு. இதை காசு பணத்துக்காக இந்த பதிவு கிடையாது. மக்களுக்கு நல்ல நல்ல விஷயங்களை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக கருப்புசாமி நமக்கு உத்தரவு போட்டிருக்கிறாரு. அதற்காக தான் தினம் ஒரு நல்ல பதிவை மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்குறேன். இதை பார்த்து எல்லா மக்களும் நவகிரக கருப்புசாமியுடைய அருளும் உலகமெங்கும் இருக்கக்கூடிய தெய்வங்களை பார்த்து அந்த தெய்வத்துடைய அருள் அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். என்னுடைய பேர் ஞானசேகரன் குருஜி. என்னுடைய ஃபோன் நம்பர் 8489173228. செவ்வாய் வெள்ளி என்றால் கொல்லிமலையில் சந்திக்கலாம். தினசரி ராசிபுரத்தில் மாலை 4:30 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் சந்திக்கலாம். உங்களுடைய ஆன்மீக சார்ந்த கேள்விகள், அருள்வாக்கு இது மாதிரி நீங்கள் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா என்னை தொடர்பு கொண்டு கேளுங்கள். அதற்கு இலவச கட்டணம் எதுவும் இல்லை, அமௌண்ட்டு எதுவும் இல்லை. நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு நான் பதில் சொல்லிடுவேன். நீங்கள் அதற்கு என்னை கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை தெரிஞ்சுக்கங்க. இந்த யூடியூப் சேனலை அனைவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், நல்ல விஷயங்களை கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோடையே இருங்க, எங்கேயும் போக வேணாம். நல்ல பதிவுகள் சிறப்பாக கொடுப்பேன். இன்னும் வரக்கூடிய காலத்தில் எல்லாமே ஒரு எளிமையான பதிலாக உங்களுக்கு நான் கொடுக்கணும். ஏன்னா நான் எடுத்துக்கூடிய மிகப்பெரிய முயற்சியே இதுக்கெல்லாம் நீங்கள் துணையாக இருப்பீங்க. மக்கள் நான் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்களை கண்டிப்பாக செய்து எல்லாரும் பயன்பெறுவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையால் தான் இவ்வளோ நேரம் டைமை உங்களுக்காக ஒதுக்கி நல்ல விஷயங்களை சொல்கிறேன். ஏன்னா நல்ல விஷயங்களை சொல்கிறதுக்கு யாருமே இந்த காலத்தில் கிடையாது. அதனால் நல்ல எளிமையான பரிகாரங்களை செய்து உங்களுடைய வாழ்வு கோடான கோடியான வாழ்வு உங்களுக்கு கிடைக்கணும். அதற்கு கருப்புசாமி துணை நிற்பார். கண்டிப்பாக நம்பிக்கையோடு இந்த பதிவுகளை பார்த்துட்டு இந்த பரிகாரங்களை பக்கத்தில் இருக்கக்கூடிய சாமிகளை எல்லாத்தையும் இன்னையிலேருந்து உடனடியாக இந்த பதிவு பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் தொடர்ந்து அதுக்கு பூஜை புனஸ்காரங்களை பண்ணுங்க. வாழ்க்கையில் வெற்றியாளராக மாறுங்க. வெற்றியாளராக மாறினதுக்கப்புறம் என்னை வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் சொன்ன அந்த பதிவு பார்த்து என் வாழ்க்கை மாறிடுச்சு அப்படின்னு ஒரு 4 பேர் வாழ்க்கை மாறினாலும் அது எனக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நன்றி. வாழ்க உங்கள் குடும்பம், வாழ்க நீங்கள், வாழ்க உங்கள் புகழ். நன்றி.